கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். கவனிங்கள், ஒரு அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். சனிக்கிழமை நமக்கு மார்ச் மாதம் 1ஆம் தேதி தொடங்குகிறது. ஆகவே அதிகாலையிலே 5 மணிக்கு வாக்குத்தத்த ஆராதனை நடைபெறும் என்பதை தெரியப்படுத்துகிறோம். 2ஆம் தேதி சண்டே திருவிருந்து ஆராதனை உண்டு. பிள்ளைகள் எல்லாரும் உபவாசத்தோடு ஜெபத்தோடு ஆயத்தமாகி வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. அசைவாடுதலினால், ஆவியானுடைய அசைவாடுதலினால் நமக்கு பலன் என்ன என்பதை குறித்து கர்த்தர் பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். கவனிங்கள், இந்த அசைவாடுதல் என்கிற வார்த்தை மிக மிக முக்கியமானது. வேதத்தில் அநேக பகுதிகளிலே காண்கிறோம். இந்த அசைவாடுதல் என்கிற வார்த்தைக்கு மூவிங், ஹவரிங், ப்ரூடிங் இப்படி பல வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்தோடு சொல்கிறேன், கவனிங்கள். வீடுகளிலே, கிராமங்களிலே நிறைய பேர் கோழிகள் வளர்ப்பார்கள். கோழிகள் வளர்த்து முட்டையிட்ட பிற்பாடு அந்த பெண் கோழி அந்த அடை காக்கிற நிலைக்கு அது வரும். அப்பொழுது தாய்மார் என்ன செய்வார்கள்? முட்டைகள் எல்லாம் எடுத்து வைத்து உமி மேலே அல்லது மண் எல்லாம் வைத்து அதுக்கு மேலே முட்டையை வைத்து இந்த அடைகாக்கும் பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த தாய் கோழியை எடுத்து அதுக்கு மேலே வைப்பார்கள். அந்த கோழி முட்டையின் மேலே படுத்துக்கொண்டே இருக்கும். 21 நாட்கள் அந்த முட்டையின் மேலேயே படுத்துக் கொண்டிருக்கும். கவனிங்கள், அது என்ன நடைபெறும் என்று சொன்னால், சாதாரணமான முட்டை தான். ஆனால் இந்த கோழியுடைய சரீரத்திலிருந்து அந்த உஷ்ணம் வயிற்றுப்புறத்திலிருந்து அப்படியே நார்மலாக சீராக அந்த முட்டையின் மேல் பட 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 அந்த முட்டைக்குள்ளே ஒரு மாற்றம், ஒரு உருமாற்றம், ஒரு மறுரூபம் ஆகிக்கொண்டே இருக்கும். சில முட்டைகளிலே அந்த அனல் வந்து சீராக படாது, அந்த உஷ்ணம் படாது, அது கூமுட்டையாகிவிடும். ஆனால் ஆகவே தாய்க்கோழி எல்லா முட்டைகளையும் அலகு வைத்து இழுத்து இழுத்து தன்னுடைய வயிற்று பகுதிக்குள்ளே வைக்கும். ஆனால் எல்லா அந்த அனலுக்குள்ளாக, அந்த உஷ்ணத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய எல்லா முட்டைகளும் 21 நாட்களிலே பொரித்து குஞ்சுகளாக வெளிவரும். கவனிங்கள், இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அந்த தாய்க்கோழி அந்த முட்டையின் மேல் அசைவாடினால் தான் காரணம். இதே போல பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடினார்.
ஒழுங்கின்மை வெறுமையுமாய் இருந்ததை, சீர்கெட்டு கிடந்ததை சீர்படுத்துவதற்காக அசைவாடினார். இன்றைக்கு பைபிள் சொல்லுகிறது, புதிய ஏற்பாட்டு காலத்திலே தேவன் நம்ம மேல் நிழலிடுகிறார், தேவன் நம்ம மேல் அசைவாடுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல் அசைவாடும் பொழுது என்ன நடைபெறுகிறது? நம்முடைய இருதயம் மறுரூபம் அடைகிறது, நம்முடைய இருதயம் உருமாற்றம் அடைகிறது. அதாவது நம்முடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா துர்க்குணங்களும் மாறி தெய்வீக நற்குணம் நிறைந்த இருதயமாய், புதிய இருதயமாய் மாறுவதற்காக பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறார். இந்த அசைவாடுதலுக்கு எல்லாரும் ஆலயத்தில் போய் ஆராதனை செய்யும் பொழுது பரிசுத்தாவி நம்ம மேல் அசைவாடுவார். நாம் பழைய மனிதர்களாக அல்ல, புதிய மனிதர்களாய் மாறுவோம். இந்த உலகத்தில் சீர்கெட்ட எப்பேற்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சீர்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாறிவிடும். ஆமென் சொல்லுங்க. ஆகவே கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் ஆலயத்துக்கு செல்வோம், பரிசுத்தாவினுடைய அசைவாடுதலுக்குள்ளாக இருப்போம். நாம் மறுரூபம் அடைந்து பரலோக ராஜ்யத்தில் தேவ சாயலாய் பிரவேசிக்கலாம். ஆமென். கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற எல்லா தேவ ஜனங்களையும் ஆசீர்வதிங்க. பரிசுத்தாவின் எல்லார் மேலும் அசைவாடுவீராக. ஆண்டவர், எல்லாரும் சீர்பட கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தர்.